ஏழேழு தலைமுறைக்கும் செழிப்பையும் செல்வ செழிப்பையும் அளிக்கும் இந்த ஆனி அமாவாசை நாளில் மறந்தும் கூட இந்த ஐந்து விஷயங்களை செய்யவே கூடாது அப்படிங்கிறத பற்றியும் என்னென்ன ஐந்து விஷயங்கள் அப்படிங்கிறத ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. ஆனி மாதம் அப்படிங்கிறது சூரிய பகவான் மிதுன ராசியில் பிரவேசிக்கும் மாதம் அப்படின்னும் இந்த மாதத்தில் வரக்கூடிய ஆனி அமாவாசை ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை என்னைக்கு வருது அப்படிங்கிறத பற்றி ஏற்கனவே நம்ம பதிவு போட்டிருக்கோம். தர்ப்பணம் செய்வதற்கான நல்ல நேரம் என்ன, படையல் வைப்பதற்கான நேரம் என்ன, இப்படி ஆனி அமாவாசைக்கு என்னென்ன விஷயங்கள் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி ஏற்கனவே நம்ம பதிவு போட்டிருக்கோம். பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள். அதனுடைய லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அந்த வகையில் பார்த்தோன்னா ஆனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி புதன்கிழமையோடு சேர்ந்து வருது. முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதில் பன்னெண்டு ஆண்டுகள் தர்ப்பணம் செய்த புண்ணியம் கிடைக்கும் இந்த அமாவாசை நாளில் நம்ம தர்ப்பணம் கொடுக்கும் பொழுது அப்படிங்கிறது இந்த அமாவாசைக்குரிய கூடுதல் சிறப்பு. அமாவாசை தினத்தில் நம்ம யாருக்கேனும் தானம் வழங்கினோன்னா நம்ம குடும்பம் ஏழேழு தலைமுறைக்கும் செல்வ செழிப்பாக காணப்படும் அப்படிங்கிறது ஐதீகமாகவே பார்க்கப்படுது. இவ்வளவு சிறப்புகள் நிறைந்த இந்த ஆனி மாத அமாவாசை நாளில் சில விஷயங்களை செய்யவே கூடாது. அதிலும் குறிப்பாக இந்த ஐந்து விஷயங்களை மறந்தும் கூட செய்யவே கூடாது அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே அமாவாசை அப்படின்னாலே முன்னோர்களின் வழிபாடு அப்படிங்கிறது தான் முதன்மையாக இடம்பெற வேண்டும். அடுத்ததாக தான் இறைவனை வழிபாடு செய்வது அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். அந்த வகையில் முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கான அந்த நாளில் மறந்தும் கூட வீட்டு வாசல்ல கோலம் போடுவதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. முன்னோர்களுக்கான வழிபாட்டு தர்ப்பண காரியங்கள் எல்லாம் முடிந்த பிறகு கோலம் போட்டு இறைவனை வழிபடுவதற்கான அந்த ஒரு விஷயத்தை நம்ம செய்யலாம். ஆனால் காலையிலேயே வீட்டு வாசலில் கோலம் போடுவதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்த விஷயமா பார்த்தோன்னா, அன்றைய தினம் தாய் தந்தை இல்லாத ஒரு ஆண்மகன் விரதமிருந்து அவங்க தாய் தந்தைக்குரிய தர்ப்பண காரியங்களை செய்யலாமே தவிர, சுமங்கலி பெண், அந்த கணவனுடைய பெண், கணவர் விரதம் இருக்கிறாரே, அவரு சாப்பிடாம இருக்கிறாரே, நம்ம மட்டும் எப்படி சாப்பிடலாம் அப்படின்னு நினைத்து சுமங்கலி பெண்கள் கண்டிப்பாக அமாவாசை நாளில் விரதம் இருப்பதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக சாப்பிட்ட பிறகுதான் படையலுக்கான உணவை சுமங்கலி பெண்கள் தயார் செய்யணும் அப்படிங்கிறது அந்த காலத்திலிருந்து காலம் காலமாக நடைமுறையில் இருக்கும் ஒரு வழக்கம். கணவர் விரதம் இருக்கிறாரே அப்படின்னு மனைவியும் அமாவாசை விரதம் இருப்பது அப்படிங்கிறது, அதுவும் சுமங்கலி பெண்கள் விரதம் இருப்பது அப்படிங்கிறது மிக மிக ஒரு தவறான விஷயம். அடுத்த விஷயமா பார்த்தோன்னா, சுமங்கலி பெண்கள் எக்காரணம் கொண்டும் அமாவாசை நாளில் தலைக்கு குளிப்பதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதிலும் குறிப்பாக எண்ணெய் வைத்து தலைக்கு தேய்த்து குளிப்பது அப்படிங்கிறது மிக மிக தவறான விஷயம். முடிந்தவரை அன்றைய ஒரு தினம் தலைக்கு குளிப்பதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. நான்காவது மிக மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, முன்னோர்களுக்கு பிடித்தமான உணவுகளை தயார் செய்யணும் அப்படிங்கிற பேரில் முன்னோர்களுக்கு அசைவ உணவு தான் பிடிக்கும் அப்படிங்கிறதுனால அசைவ உணவை சமைப்பதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அமாவாசை நாளில் செய்ய வேண்டிய பயன்படுத்த வேண்டிய காய்கறிகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும் ஏற்கனவே நம்ம பதிவு போட்டிருக்கோம், பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள். அந்த காய்கறிகளை பயன்படுத்தி தான் அமாவாசை நாளில் படையலுக்கான உணவை தயார் செய்யணுமே தவிர மறந்தும் கூட அசைவ உணவுகளை சமைப்பதோ சாப்பிடுவதையோ தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. கடைசி மிக மிக முக்கியமான விஷயம், இந்த விஷயத்த மறந்தும் கூட செய்யவே கூடாது அப்படிங்கிறதும் அது என்ன விஷயம் அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே பார்த்தோன்னா ஆனி அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் கொடுத்து முன்னோர்களின் ஆசிர்வாதத்தை முழுவதுமாக பெற்றுக்கொள்வதற்கான ஒரு அற்புதமான நாள் புதன்கிழமையோடு சேர்ந்து வருது அப்படிங்கிறதுனால காலையில் எழுந்து ஆற்றங்கரையில் நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்ய வேண்டும் அப்படின்னும், வீட்டில் உள்ள பூஜை அறையிலெல்லாம் சுத்தம் செய்து அவங்களுடைய படத்தை நல்லா சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமம் வைத்து அவங்களுக்குன்னு ஒரு மனை விரித்து அந்த மனையில் அவங்க ஃபோட்டோவை வைத்து அவங்களுக்குன்னு தனியாக அகல் தீபமோ அல்லது உங்கள் வீட்டில் என்ன பழக்கமோ அந்த தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. சந்தர்ப்ப சூழ்நிலையால் தர்ப்பணம் செய்ய முடியலையே அப்படின்னு கவலைப்படுறவங்க வீட்டிலேயே முன்னோர்களை வழிபட்டு காகங்களுக்கு சாதம் வைப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு பலனை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதான் உண்மை. மறந்தும் கூட அன்றைய நாளில் படையல் போட்ட பிறகு அந்த உணவை எல்லா உணவையுமே எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து காகத்துக்கும் இலை போட்டு அந்த சாதத்தை வைத்து விட்டு தான் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே சாப்பிடணும் அப்படின்னும், மறந்தும் கூட காகத்துக்கு அன்றைய தினம் உணவு வைக்காமல் இருக்கவே கூடாது அப்படிங்கிறதான் முக்கியமான விஷயம். அடுத்த விஷயமா பார்த்தோன்னா, முடிந்தவரை அமாவாசை நாளில் தான தர்மங்கள் செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அதிலும் குறிப்பாக அன்னதானம் செய்வது, வஸ்திர தானம் செய்வது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. இப்படி நம்ம செய்வதனால முன்னோர்களின் மனம் குளிர்வடைந்து ஏழேழு தலைமுறைகளுக்கும் செல்வ செழிப்பை ஆசிர்வதிப்பார்கள் அப்படின்னும், குடும்பம் சுபிக்ஷமாக இருக்கும் அப்படின்னும், எந்த ஒரு கஷ்டத்தையும் அண்ட நம்ம முன்னோர்கள் விடமாட்டார்கள் அப்படிங்கிறதும் நிதர்சனமான உண்மை. இந்த அற்புதமான நாளில் தான தர்மங்கள் செய்வது, முடிந்தவரை தேவைப்படுபவர்களுக்கு உணவோ வஸ்திரமோ வாங்கி கொடுப்பது அப்படிங்கிறது, பிரதிபலன் பார்க்காமல் இந்த தர்மம் செய்வது மிக மிக சிறப்பான ஒரு விஷயம். அமாவாசை அப்படின்னாலே வீட்டில் எல்லாருமாக சேர்ந்து வழிபாடு செய்வது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் குடும்பம் சகிதமாக சேர்ந்து படையலிட்டு முன்னோர்களை வழிபட்டு தீப தூப ஆராதனை காட்டி வழிபாடு செய்வது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. இப்படி அமாவாசை தோறும் பெண்கள் இந்த மாதிரி விஷயங்களை கடைபிடித்து முன்னோர்களின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். சகலவிதமான கஷ்டங்களும் நீங்கிவிடும் அப்படின்னும் சுபிக்ஷம் ஏற்படும். திருமணம், குழந்தை பாக்கியம் போன்ற சுப காரியங்கள் நடைபெறுவதில் சிக்கல் இருக்கும் பொழுது அனைத்து தடைகளையும் நீக்கிவிடும் இந்த அமாவாசை வழிபாடு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதை செய்யணும். அது மட்டுமல்ல, பித்ரு தோஷம், முன்னோர்களின் சாபம் இது எல்லாமே நீங்கி வீட்டில் நன்மைகள் பெருகிக் கொண்டே இருக்கணும் அப்படின்னா அமாவாசை வழிபாட்டை தவற விடாமல் சுமங்கலி பெண்கள் செய்து முன்னோர்களின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.